I welcome you to learn English. ஒரு முக்கியமான ரெண்டு சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸோட டிஃபரன்சஸ். நாங்கள் ஏழைகளுக்கு பழங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். We are giving fruits to the poor. இந்த த புவர் அப்படின்னாலே ஏழை மக்கள் அப்படின்னு அர்த்தம். The rich அப்படின்னாலே பணக்காரர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த புவர் பீப்புள் அப்படின்னு தேவையில்லை. பட் புவர் ரிச் அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு முன்னாடி ஆர்டிக்கிள் கண்டிப்பாக இருக்கணும். தி புவர், தி ரிச் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மக்கள் அப்படின்னு அர்த்தம். ஏழை மக்கள், பணக்காரர்கள் அப்படின்னு அர்த்தம். We are giving fruits to the poor, present continuous tense. இந்த ஆர் கிவிங்கை ஆர் கிவன் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு பழங்கள் அவர்களால் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குது. We are given fruits by them. இது Simple present tense. இந்த இடத்துல கிவன் அப்படிங்கிற வார்த்தை பாஸ்ட் பார்ட்டிசிபிள் கிடையாது, அது ஒரு அட்ஜெக்டிவ், கொடுக்கப்பட்ட நிலை அப்படிங்கிறத குறிக்குது. We are brilliant. இந்த இடத்துல பிரில்லியன்ட் அப்படிங்கிறது ஒரு அட்ஜெக்டிவ். We are kind. இந்த மாதிரி we are given, எங்களுக்கு பழங்கள் கொடுக்கப்பட்டது. We are given fruits by them. We are giving fruits to the poor. ரெண்டு சென்டென்சஸ் ஸ்ட்ரக்சர்ஸோட டிஃபரன்சஸை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு சென்டென்சஸ் மாதிரியே இதே ஸ்ட்ரக்சர்ஸில் நான் தமிழ் சென்டென்சஸ் கொடுப்பேன். அதை நீங்கள் கரெக்டாக ட்ரான்ஸ்லேட் பண்ண போகிறீங்க இந்த எக்ஸசைஸில். ரொம்ப முக்கியமான ஒரு grammar structure. I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, ஷியோராக டெவலப்மெண்ட் இருக்கும். அவர்கள் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். They are asking வருமா, they are asked வருமா? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். அவர்கள் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். Present continuous tense. They are asking questions. Next sentence. அவருக்கு ஆசிரியரால் விளக்கம் கொடுக்கப்பட்டது. விளக்கம், explanation, verb form explain. He is explaining அப்படி வருமா, இல்லை he is explained இந்த மாதிரி வருமா? வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அவருக்கு ஆசிரியரால் விளக்கம் கொடுக்கப்பட்டது. He is explained by the teacher. He is explained. அவருக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டது. நீங்கள் பாடல்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். சாங்ஸ் கேட்குறதுக்கு லிசனிங் டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சென்டென்ஸ் எப்படி வரும்? வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
You are listening to songs. இந்த இடத்துல லிசனிங் அப்படிங்கிற வேர்டோட கண்டிப்பாக ப்ரிப்போசிஷன் டு வரணும். நீங்கள் கல்லூரிக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். கேட்டுக்கொள்ளப்படுதல் அப்படின்னாலே ஆஸ்க். You asked வருமா, இல்லை you are asking வருமா, இல்லை you are asked வருமா? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். You are asked to come to college. You are asked, நீங்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். You asked அப்படின்னா நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் இன்னொருத்தட்ட கேட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அவருக்கு தற்போதைய நிலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் இன்னொருத்தர்ட்ட சொல்கிறாரு அப்படின்னாலே டெல். தனியாக பேசுகிறாரு இல்லை அவராக ஒருத்தர் மட்டும் பேசுகிறாரு அப்படின்னா ஸ்பீக். ஸோ டெல் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். சொல்லப்பட்டிருக்கிறது told. He is told about the present situation. அவருக்கு தற்போதைய நிலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் தற்போதைய நிலை. He told அப்படின்னா அவர் சொன்னார். He is told அப்படின்னா அவருக்கு சொல்லப்பட்டது. அவர் தற்போதைய நிலை பற்றி அவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஸோ அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் இன்னொருத்தங்கிட்ட தற்போதைய நிலை பற்றி அப்படின்னு அந்த சென்டென்ஸ் எப்படி வரும்? வீடியோ பாஸ் பண்ணிட்டு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். He is telling, present continuous tense. He is telling about the present situation to them. அவர்களிடம் அவர் தற்போதைய நிலை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்தோம் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் SEN Talks ப்ளஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாணவர்கள் ஆசிரியர்களால் மைதானத்திற்கு கொண்டு வரப்பட்டனர், அழைத்து வரப்பட்டனர். ஓகே, கொண்டு வரப்பட்டனர் அப்படின்னா அதாவது கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு பிரிங் அப்படின்னு அந்த சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் ஆகும்? வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் ப்ராட், மாணவர்கள் அழைத்து வரப்பட்டனர். Students are brought to ground by the teachers. மாணவர்கள் ஆசிரியர்களால் மைதானத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். மாணவர்கள் அவர்களுடைய நுழைவுச் சீட்டை, அதாவது எக்ஸாம் ஹால் டிக்கெட், மாணவர்கள் அவர்களது நுழைவுச் சீட்டை கொண்டு வருகின்றனர். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
ஈஸியாக ஃப்ரேம் பண்ணியிருப்பீங்க. Present continuous tense. Students are bringing their hall tickets. உங்களுக்கு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அட்வைஸ். அட்வைஸ் அப்படின்னா அறிவுரை. அட்வைஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ADVISE, அது வேர்ப் ஃபார்ம். உங்களுக்கு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். You are already advised. உங்களுக்கு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. You are already advised. இங்கே அட்வைஸ் அப்படிங்கிறத நவுன் ஃபார்மாக யூஸ் பண்ண போகிறோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி ADVISE verb form, ADVICE noun form. உங்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். You are given advice. So advice அப்படின்றது இந்த இடத்துல நவுன் ஃபார்மாக யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. You are given advice. நீங்கள் அறிவுரைகள் வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். நிறைய அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இந்த சென்டென்ஸை எப்படி சொல்லுவீங்க? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். You are giving advice. இங்கே அறிவுரைகள் அப்படின்னு பன்மையில் இருக்குது, அதாவது ப்ளூரலில் இருக்குது. ஆனால் இங்கிலீஷில் ஒரு அறிவுரை சொன்னாலும் அட்வைஸ் தான், நிறைய அறிவுரைகள் இருந்தாலும் அட்வைஸ் தான். அதுக்கு ப்ளூரல் ஃபார்ம் கிடையாது. ADVICE அதுவே ப்ளூரலாகவும் இருக்கும், சிங்குலராகவும் இருக்கும். You are giving advice. முக்கியமான இங்கிலீஷ் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் எக்ஸ்ப்ளனேஷன், இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.